ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை அதாவது 3/10/2024 உனக்கானது உன்னிடமே உனக்காகவே வந்து சேரப்போகிறது. ஆம் செல்லமே, இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு சந்தோஷமாக தூங்கு. எதற்கும் பயப்படாதே. என்னை மீறி எதுவும் உன்னை நெருங்காது. உன் மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளது. நான் சொல்வதெல்லாம் சரிதானே? அதனால்தான் என்ன செய்கிறோம் என்று கலங்கிக் கொண்டிருக்கிறாய். என் செல்லப்பிள்ளை எப்போதும் என்னை நினைத்து என் நாமத்தையே உச்சரித்து கொண்டும் இருக்கிறாய். இருந்தும் ஏன் பயப்படுகிறாய்? என் மீது உனக்கு நம்பிக்கையே இல்லையா? அந்த மனக்குழப்பத்திலிருந்து முதலில் வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். நான் சொல்வது சரிதானே? நீ வருத்தப்படுவதை பார்க்கும்போது என் மனம் வலிக்கிறது. நீ நான் கூறும் ஆலோசனைப்படிதான் நடக்கின்றாய். அதில் எதுவும் சிறிதும் குறைவில்லை. துன்பங்கள் எல்லாவற்றையும் சந்தித்து முடித்தும் விட்டாய். நீ வாழவே கூடாது என்று உனக்கு எதிராக நின்றவர்கள் மத்தியில் தைரியமாக போராடி வெற்றியும் பெற்றுவிட்டாய். ஆனால் தனிமையில் கோழை போல் அழுகிறாய். ஏன் அழ வேண்டாம் என் செல்லமே? உன்னை காயப்படுத்தியவர்களே உன்னை உணரும் காலம் வந்துவிட்டது. ஏனென்றால் உன் சாயப்பா நான் உனக்காக எல்லாவற்றையும் மாற்றுவேன். எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் பொறுத்து கொண்டு நானே துணை என்று என்னை சரணாகதி அடைந்திருக்கின்றாய். என் பாதங்களில் சரணடைந்து விட்டாய். அப்படி இருக்க உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? கூடிய விரைவில் நீ நினைத்தது எல்லாம் நடக்கப் போகிறது. உன் வேண்டுதல்கள் எல்லாம் வலுப்பெற்று விட்டது. ஆம் செல்லமே, இனி எல்லாம் உன் வசம்தான். நீ பார்த்து கொண்டே இரு. காயப்படுத்தி அவமானப்படுத்தியவர்கள் மத்தியில் என் செல்ல பிள்ளையை தலை நிமிரச் செய்வேன். என் மீது முழுமையான நம்பிக்கை வை. இது என்னுடைய சத்திய சுபவாக்கு. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. உன்னை காயப்படுத்தியவர்கள் மேல் கோபப்படாதே. பொறுமையோடு இரு. அவர்களுக்கு இந்த சாயப்பா தக்க சமயத்தில் உரிய பாடத்தை நான் கற்றுத்தருவேன். நீ அனைத்தையும் மறந்து சந்தோஷமாக இரு. மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களுக்கு தக்க சமயத்தில் உரிய பாடத்தை நான் கற்றுத்தருவேன். நீ அனைத்தையும் மறந்து சந்தோஷமாக இரு. மற்றதை இந்த சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். இதோ நீ இழந்த அனைத்தையும் விரைவில் பெறத்தான் போகிறாய். நீ இத்தனை நாள் செய்த புண்ணியம் எதுவும் வீணாகப் போவதில்லை. நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் உனக்கு தேவையானதை நீ என்னிடமிருந்து பெற்றுக்கொள் என் செல்லமே. நீ என்னிடம் உன் மனதால் வேண்டுகின்ற வேண்டுதல்கள் எல்லாம் நீ வாய் திறந்து கேட்டால்தான் எனக்கு தெரியுமா என்ன? ஒருவேளை நாம் வாய் திறந்து கேட்டால்தான் சாயப்பா நமக்கு தருவாரா, நாம் வேண்டியதை தருவாரா என்றெல்லாம் மட்டும் எண்ணி விடாதே என் செல்லப்பிள்ளை. ஏனென்றால் நீ என்னை முழு மனதோடு நம்பி இதில் நீ எப்படி கேட்டாலும் நான் உனக்கு அதை நிச்சயமாக தந்துதான் தந்துதான் ஆவேன். உன் ஆசைகளுக்கும் எண்ணங்களுக்கும் நான் அறிந்து கொண்டு தான் இருக்கிறேன். அதை அறியாமல் இல்லை. உன்னுடைய மனதில் நீ நினைப்பது எல்லாவற்றையும் நான் நடத்தி காட்டத்தான் போகிறேன். நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். ஏனென்றால் உன்னுடைய நிழலாக நான் இருக்கும் பொழுது உன்னுடைய அசைவுகளையும் வைத்தே உன்னை அறிந்து கொள்பவன் நான் தானே. ஏனென்றால் உன்னுடைய பிரச்சனைகள் என்ன, உன்னுடையது என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும். எதை பற்றியும் கவலைப்படாதே. ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோ. தயவு செய்து யாரிடமும் பேசுவதற்கு முன் யோசித்து பேசு. அதேபோல் பழகுவதற்கு முன் யோசித்து பழகு. ஏனென்றால் உன்னை அடுத்தவர் தவறாக நினைக்க நேரிடலாம். உனது எண்ணங்கள் வேறுபடுவதில்லை. உனது எண்ணங்கள் எப்பொழுதும் என்றைக்கும் வேறுபடுவதில்லை. ஆனால் மற்றவர்களுடைய எண்ணங்கள் வேறுபடக்கூடும் அல்லவா? உன்னை தவறாக நினைக்க நேரிடும் அல்லவா? ஆகவேதான் இந்த சாயப்பா சொல்கிறேன், இவற்றுக்கெல்லாம் கவலைப்படாமல் இரு. உனது கர்ம பலன்கள் காரணமாகத்தான் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. என்னை பற்றி நீ அறிந்து கொள்வதற்கு முன்பாகவே உன்னை பற்றி முழுவதுமாக இந்த சாயப்பா நான் அறிந்து விட்டேன். துவக்கமும் முடிவும் இல்லாதவன் நான். நீ செய்த பாவங்கள் அனைத்தும் நான் அறிவேன். இந்த பிறவியில் நீ எப்படி செயல்படுவாய், இனி வரும் பிறவியில் எப்படி இருப்பாய் என்பதையும் இந்த சாயப்பா நான் நன்கு அறிவேன். ஆகவே நீ படும் வேதனையை பார்க்க முடியாமல் கவலைப்படுகிறேன். உன்னை பாதுகாக்க உன் கூடவே நிழலாக இருக்கிறேன். ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னை தேற்றுகிறேன். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை அனுமதித்தேன். இனி அது நிச்சயமாக நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும், துக்கத்தை விட வேண்டும். எது வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன் சாயப்பா நான் இருக்கிறேன், கலங்காதே என்று நான் உன்னை பலமுறை உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நான் ஏன் உன்னை கைவிடப் போகிறேன்? எப்பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன். ஏனென்றால் என்னையே சரணாகதி அடைந்ததால் தான் உன்னை நான் பாதுகாத்து வந்து கொண்டிருக்கிறேன். நீ பாதுகாப்பு வளையத்தில் இருக்கிறாய். என்னை மீறி யாரும் உன்னை தொடக்கூட முடியாது. அப்படி இருக்கும் சமயத்தில் என் செல்லப்பிள்ளை உன்னை ராஜயோகத்தில் வாழ வைக்கப் போகிறேன். வாழ்க்கையில் என்றும் கடந்த பாதைகளை சற்று நீ நினைவுகொள். நீ கடந்து வந்த பாதைகளை சற்று நினைவுபடுத்திப்பார். நீ எவ்வளவு மாறி உள்ளாய் என்பதை அந்த நேரத்தில், அந்த தருணத்தில் நிச்சயமாக உணர்வாய். உனக்கு கஷ்டங்கள் எப்போதும் இருப்பதை போன்று உணர்கிறாயா? நீ வாழ்க்கையில் வெளிவேஷம் போட்டு வாழவில்லை. நீ மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தால் அதை தப்பாக புரிந்து கொள்கிறார்கள்.
தப்பாக புரிந்து கொள்கிறார்கள் என்று ஏன் புலம்புகிறாய்? உன் கவலையை விடு. உண்மையான அன்பு கொண்டவர்களை காண்பது அரிதுதானே. ஆனால் உன் அன்பை உதாசீனப்படுத்துபவர்களுக்கு நிச்சயம் உன் அருமையை நான் புரிய வைப்பேன். வாழ்க்கையில் உள்ள இன்பங்களையும் சோகங்களையும் தண்ணீரில் எழுது. உன்னால் மட்டும்தான் அதை உணர முடியும். அடுத்த நிமிடம் அது மறைந்துவிடும். எது நடந்தாலும் ஒன்றை நினைவு கொள் என் செல்லமே. துன்பங்கள் உன்னை காயப்படுத்த அல்ல, துன்பங்கள் உன்னை காயப்படுத்தல்ல, பக்குவப்படுத்தத்தான் என்பதை முதலில் நம்பிக்கையுடன் இதை நம்ப வேண்டும். உனக்குள் நம்பிக்கை ஏற்றி வாழ்க்கையில் நிம்மதியான அமைதியுடன் வாழ்வதற்கு உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வெற்றி பெற நீ நிம்மதியாய் இருக்கும் சூழலை நான் உன் கண்முன்னே காட்டத் தொடங்கிவிட்டேன். ஆம் செல்லமே, இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லா சூழ்நிலைகளையும் நான் உன்னோடு தான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் உனக்கான எல்லா நிகழ்வுகளுக்கும் முடிவு நான் தான் எடுப்பேன். ஆகவே உன்னை நிச்சயம் செம்மைப்படுத்தி உயர்த்தி இந்த சாயப்பா நல்லதொரு வாழ்க்கை வாழ வைப்பேன். நாளைய பொழுது, அதாவது 3/10/2024 அன்று உனக்கானது நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். நல்லதொரு பொழுதாகத்தான் விடியும் என்பதை இந்த சாயப்பா உனக்கு தீர்க்கமாக சொல்லி, இன்றைய பொழுது நல்ல பொழுதாக உனக்கு அமைந்தது. அதேபோல் நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக அமைய இந்த சாய்பாபாவின் அருள்வாக்கு என்றும் உனக்கு உண்டது. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.